அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற தடை அதை உடை அந்த படத்தோட விமர்சனத்தை தான் பார்க்க இருக்கிறோம். தடை அதை உடை என்ன ஒரு மோட்டிவேஷனான டைட்டில், உண்மையாக அருமையான ஒரு மோட்டிவேஷனான டைட்டில். படம் எப்படி இருக்குது, அருமையாக இருக்கா அருவையாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமா இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அருமையாக ஒரு கான்செப்ட் பிடிச்சிருக்காங்கங்க. அருமையாக ஒரு கதை பிடிச்சாங்கன்னு நான் சொல்ல, அருமையாக ஒரு கான்செப்ட் பிடிச்சிருக்காங்க. வேறு லெவலில் வேலை பார்த்துருக்குறாங்க. இனி வருங்காலங்களில் ரெண்டே ஜாதி தான் இருக்க போகுது. அதாவது யூடியூபர்னு ஒரு ஜாதி, யூடியூபர்ஸை சப்ஸ்கிரைபர் அப்படின்னு ஒரு ஜாதி அப்படின்னு தான் இருக்க போகுது. அந்த லெவலுக்கு நம்மக்கிட்ட செல்ஃபோன், அதுக்குள்ளார வர்ற இந்த யூடியூப் மோகம், இருபத்தி நாலு மணி நேரமும் சமையல் பண்ணாத யூடியூப்பில் போடுறது, என்ன சாமி கும்பிட்டாத யூடியூப்பில் போடுறது, என்ன சைட் அடித்தாத யூடியூப்பில் போடுறது, இப்படி இந்த படத்தில் வந்து யூடியூபர்ஸுக்கு வந்து சப்போர்ட்டும் பண்ணுறாங்க, அங்கங்கே கிண்டலும் பண்ணுறாங்க. அது மாதிரி யூடியூபர் ச சப்போர்ட் பண்ணுறவங்களையும் அங்கங்கே காலையும் வர்றாங்க. அருமையாக ஒரு கதை. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நான்கு மூன்று நான்கு இளைஞர்கள் படிச்சுட்டு, அதுவும் இன்ஜினியரிங் படிச்சுட்டு வேலை வெட்டி இல்லாமல் இருக்காங்க. டே நம்ம உலகமே திரும்பி பார்க்குற மாதிரி ஏதாவது பண்ணணும், என்னடா பண்ணலாம் அப்படின்னா யூடியூப் ஆரம்பிக்கலாம்டா அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க படம் எடுக்கிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கிறாங்க. அது ப்ரொடியூசருக்கு பிடிக்காம போகுது. அடுத்து ஒரு குறும்படம் எடுக்கிறாங்க, அதுவும் இது என்னடா படம் அப்படின்றாப்புல. அடுத்து பச்சை மிளகா கடித்த மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு படத்தை பிடிச்சிட்டு வாங்கடாங்கிறாரு. இது எல்லா கதையையும் ஒன்றா கலந்து கட்டி ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி மேட்ரு கையில் எடுத்திருப்பாங்க. அதாவது ஒரு ஜாதியை சேர்ந்த ஒரு ஒடுக்கப்பட்ட ஜாதியை சேர்ந்த ஒருத்தனை ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட அடிமை மாதிரி கொத்தடிமை மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவன் அவன் புள்ள இதெல்லாம் வந்து அவங்க குடும்பத்துக்கு சேவகம் செய்யணும். அதுலேருந்து அவன் தடையை உடைச்சிட்டு வெளியில் வர்றது, அவன் பிள்ளைய படிக்க வைக்க நினைக்கிறான், அதுவும் சுடுசோத்துக்காக படிக்க வைக்க நினைக்கிறான். அவனுடைய அந்த எண்ணம் நிறைவேறியதா இல்லை அந்த ஆதிக்க சாதியினர் அதை அழித்தொழிப்பு செஞ்சாங்களா அப்படிங்கிறது. அடுத்த கட் பண்ணால் அந்த கதை முக்காலும் முழுசும் முடிஞ்சுதா முடியலையாங்கிறதுக்குள்ளார அடுத்து ஒரு கதை. இது பெரும்பட கதைன்னா அடுத்து குறும்பட கதை. அதே இதில் நடித்த நடிகர்கள், அதில் நடித்த அந்த கௌதமி, அது இன்றைக்கி சீரியல்லலாம் ரொம்ப ஃபேமஸ். இவங்க வந்து ஹீரோயின் கௌதமியை தெரியும், இவங்க அம்மா ஆர்டிஸ்ட் கௌதமி, இவங்களும் ஹீரோயின் லுக்கில் தான் இருப்பாங்க. அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் காத்து கருப்பு, இன்னும் நம்ம இவர் மகேஷ் அவர் இருக்கிறாரு. உண்மையாகவே அங்காடி தெரு மகேஷ் இதில் ஒரு தாசில்தாராக வராரு. அவரை இந்த மூணு இன்ஜினியரிங் பசங்களும் பண்ணுற கிண்டல் கேது, ஏயோ எங்களை இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஏன் யூடியூப் ஆரம்பிக்கிறோன்னு கேட்குற, நீ எம்ஏ படிச்சுட்டு எதுக்கு ஏன் தாசில்தாரா ஆனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. தாசில்தாருன்னா ஒரு மரியாதை இருக்கும், இதில் சாதாரணமாக வாயா போயான்னு பேசுறது, இந்த மாதிரி சில அமைச்சூர் தன்மை, கவுன்சிலருக்கு கொடுக்குற மரியாதை ஒரு தாசில்தாருக்கு கொடுக்காம இருக்கிறது. அவர் கவர்மெண்ட் ஆஃபீஸர் இல்லைங்களா? அவருடைய அக்கா யூடியூப் மோகத்தால் தான் செய்கிற சமையலெல்லாம் போட்டு எனக்கு குழந்தை இல்லைன்னு ஒரு நாள் ஒரு பதிவை போட, ஒரு நாள் ராத்திரி என் கூட தங்கு அப்படின்னு ஒருத்தன் பேச, அவனை தேடி பிடிச்சி அழித்தொழிப்பு செய்ய அங்காடி தெரு மகேஷ் கிளம்புறாரு. அதனால் அந்த அவருடைய அக்கா வந்து அந்த கருப்பழகி தீ குளிச்சு செத்து போயிடுறாங்க. அதனால் அவர் அவங்கள அப்படி பதிவு போட்டவன் யாருன்னு டெக்னிக்கலாக கண்டுபிடிச்சி அவனை நெருங்குறாங்க நெருங்குறாரு அங்காடி தெரு மகேஷ். ஆனால் அதுக்கு முன்னாடியே இந்த மூணு வாலிபர்களும் அவனை பிடிச்சி வச்சுருக்காங்க. காரணம் இன்னொரு மேட்டருக்காக. இது இல்லாமல் அந்த ஏரியா கவுன்சிலர், அதாவது அவருடைய பேரே வந்து ஆணிமுத்து நீ சாணி முத்துரா அப்படின்றாங்க. அந்த கவுன்சிலர் பண்ணுற அட்டூழியங்கள், அவரை பேட்டி எடுத்து அதை கிரியேட்டிவிட்டியை, இவனெல்லாம் கத்தியால் குத்தக்கூடாதரா, இவனெல்லாம் புத்தியால் வெல்லணும் அப்படிங்கிறப்ப தான் அந்த யூடியூப் ஆரம்பித்து அவருக்கு எதிராக அவர்கிட்ட பாசிட்டிவான கேள்விகளை கேட்டு பாசிட்டிவாக பதிலை வாங்கி அதுக்கு நெகட்டிவான கேள்விகளை போட்டு அந்த பதிலை மேட்ச் பண்ணி அவரை அல்லோலகல்லப்படுத்துறது. அவர் இந்த மூணு பேர் மேலேயும் வெறி கொண்டு திரியிறது. அப்போது இந்த அங்காடி தெரு மகேஷுக்கும் இந்த மூணு பேருக்கும் என்ன ஒரே விரோதியாக ஒருத்தன் மாட்டுறது, அவங்க கூட தான் இவங்க ஓப்பனிங் சீன்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த புதுமையான அந்த ஜீப்பில், தார் ஜீப்புன்னு நினைக்கிறேன், அதில் சுற்றிட்டு இருக்கிறாங்க. இறுதியில் என்னாச்சு, அவனுக்கு அஞ்சு வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறனால அக்கா சாவுக்கு காரணமான அவனை அங்காடி தெரு ம மகேஷ் மன்னிச்சாரா? இந்த மூன்று இளைஞர்கள் அந்த கவுன்சிலர் ஆணிமுத்த சாணிமுத்து ஆக்குனாங்களா, என்ன பண்ணாங்க? அவன் அவனை ஏன் அப்படி ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் கதை சொல்லியிருக்கிறாப்புல இந்த படத்தோட இயக்குனர். இதில் வேல்முருகன் கேரக்டரு மொதல் க இதில் வந்து அந்த ஜாதி மேட்டரில் வந்து ஒரு ஸ்கூலோட தலைமை ஆசிரியரான்ட்டு இந்த ஒடுக்கப்பட்ட இனத்துலேருந்து பையனுக்கு சுடுசோறு கிடைக்குன்னு குளத்துக்குள்ளார ஏரிக்குள்ளார கம்மாக்குள்ளாரெல்லாம் த சைக்கிளை தள்ளிட்டு வர்ற அவருக்கு ஒரு வார்த்தை பேசிட்டாரு, எப்படா நீ என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி நீ எப்படி சீட்டு வாங்குற ஸ்கூலில் உன் பிள்ளைக்குன்னு பார்க்குறேன்னு அந்த பையனை ஜாதகத்தை பார்த்து சீட்டு கொடுக்க, அதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி பிறப்பு சான்றிதழ்லாம் பிறந்த உடனே இப்போ அப்படியே கம்ப்யூட்டரில் வந்துடும், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும். நம்ம காலத்துலலாம் கூட உங்களை ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி டேட்டை மாற்றிப்பாங்க, பர்த் டேட்டை. ஆனால் இப்போல்லாம் அது பண்ண முடியாது, என்ன தேதி பிறந்தீங்களோ அதுதான். ஆனால் அப்போ வந்து ஜாதகத்தை பார்த்து இப்போ பர்த் சர்டிஃபிகேட்டாக அதை அங்கீகரித்த காலம் அப்படிங்கிறத போகிற போக்கில் சொல்லியிருக்கிறது. நீ போய் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வா அப்படின்றத அங்கே போனோன்னே அவர்கிட்ட பத்து ரூபா கொடுன்னு அவன் வாங்கிட்டு பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கறது, அதை கொண்டு வந்து ஸ்கூலுக்குள்ளார கொடுக்கறதுக்காட்டி ஸ்கூலு மூடிட்டு அந்த தலைமை ஆசிரியர் ஜாதி வெறியில் போகிறது. இந்த கேரக்டரில் வேல்முருகன். அடுத்து ஒரு அருமையான கேரக்டர், இஸ்லாமிய கேரக்டர்லாம் லாஸ்ட்டாக வராரு. இடையில இன்னொரு ஒரு கேரக்டர், இப்படி வேல்முருகன் பல ரூபங்களில் வராரு. வேல் கார்த்திக்னு ஒரு ஒரு படம் எடுத்தார் அப்போது ரெட்டையர்கள் சேர்ந்து. அதன் பிறகு நடிகராக, காமெடி நடிகராக வந்தார். இதில் ஒரு கேரக்டராகவும் காமெடியாகவும் பிச்சு படத்தில் எடுத்திருக்கிறாரு. படத்தில் உட்கார வைக்கிறதே வேல்முருகன் தான் சொல்லலாம். அதுமாதிரி இதில் நடிச்சிருக்கிற எல்லோருமே, இது எல்லாத்துக்கும் மேலே யார் சொன்னது தோல்வி தீ என்பது அப்படின்னு ஒரு பாட்டு, மியூசிக் டைரக்டரை பாராட்டணும். டீ கடை ஓனராக இடையில வருவார் வேல்முருகன். மூணு விதமான கெட்டப்பு, இந்த மூணுலேயும் மொத்த நடிகர்களும் இருக்கிறாங்க. அதாவது இதில் நடிச்சிருக்கிற அத்தனை பேரும் அங்காடி தெரு மகேஷ், குணா பாபு, கேஎம் பாரிவள்ளல், திருவாரூர் கணேஷ், வேல்முருகன், இப்படி எல்லாருமே இருக்காங்க. இன்னும் பல நட்சத்திரங்கள், நமக்கு தெரிந்த நட்சத்திரங்கள் வேறு வேறு கெட்டப்பில் வேறு வேறு ரூபத்தில் வராங்க. ஆனால் இந்த மூணு கதையுமே லிங்க் பண்ணுறது, பெரும்பட கதை, குறும்பட கதை, இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் கதை எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி ரொம்ப அழகாக ஒரு கற்பனை பண்ணியிருக்காங்க. அதை காட்சிப்படுத்தினதில் ரசிகர்களை கிளைமாக்ஸுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்பு வரைக்கும் படுத்திடுறாங்க. அந்த காட்சிப்படுத்துறதுலாம் இன்னும் ஜனரஞ்சகமாக பண்ணியிருந்தால் இந்த படம் எங்கேயோ போயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தடை அதை உடை. ஆனாலும் இந்த கிரியேட்டிவிட்டிக்காக இந்த படத்துடைய இயக்குனர் அவருடைய அந்த முயற்சி, அதுக்காக இந்த படத்தை வந்து, அதாவது இந்த படத்தை வந்து அறிவழகன் முருகேசன் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய அந்த சீரிய முயற்சி, அதற்காக இந்த நட்சத்திரங்கள் எல்லாருமே ஒரு ஒரு விதத்தில் வித்தியாசமாக அங்காடி தெரு மகேஷ் தொடங்கி அடுத்தடுத்து கரெக்ட் இன்னொரு ஹீரோ இருக்கிறார், அங்காடி தெரு மகேஷ், குணா பாபு, கேஎம், இவங்க எல்லாருமே, பாரிவள்ளல், திருவாரூர் கணேஷ் எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க, நடிக்க முற்பட்டிருக்கிறாங்க. கௌதமி எல்லாருமே இவங்களோட முயற்சிக்காக தடை அதை உடைய நாமளும் வந்து கொஞ்சம் பொறுத்துக்கிட்டோம்னா தடை அதை உடை கிளைமாக்ஸில் உங்களை ஃபுல் என்டர்டெயின் பண்ணிடும். தடை அதை உடை. இந்த படத்துக்கு போகிறதுக்கு உங்களுக்கு மனசில் ஏதாவது தடை என்ன, அதை உடைத்துட்டு போய் பாருங்கள். நான் சொன்னதோட அந்த உணர்வு உங்களுக்கு புரியும். தடை அதை உடை, தடை உடைத்து இந்த படம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.